வணக்கம் மக்களே, இன்றைக்கி அவரைக்காயில் நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம். அவரைக்காய் வந்து நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து அதோடைய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு காம்பை நீக்கி இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து தண்ணியில் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து கருத்து போகாமல் இருக்கும். இப்போது இப்படியே எல்லா அவரைக்காயையும் நம்ம வந்து காம்பு தோல் நீக்கி நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக அறுத்துக்கலாம். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு இப்போ வந்து கடாய் வந்து அடுப்பில் வச்சாச்சு, சூடாயிட்டிருக்கு. வெயிட் பண்ணலாம். இப்போது மூணு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு தேக்கரண்டி எண்ணெய். இந்த எண்ணெய் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது இருபது சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இதோடு சேர்த்திக்கலாம். மூணு பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம், வெயிட் பண்ணலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயை இதோட சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் விடும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நல்லா வதக்கணும். அதனால் மிளகாயி, வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ அவரைக்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட அளவு கூட நல்லா குறைஞ்சிருக்குது. இப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பரட்டி விட்டுலாம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து சீரகத்தூள், கரம் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு இதை ஒரு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு சிட்டிகை எடுத்துருக்கிறேன். சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், இது வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா இது இல்லாமையே கூட நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம அவரைக்காய் நல்லா வேகிறதுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்திடலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி இதில் சேர்த்துறேன். இப்போது தண்ணி சேர்த்தியாச்சு. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அவரைக்காய் ஊற்றின தண்ணி வந்து நல்லா சுண்டிகிட்டு இருக்குது. இதே மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சுண்டுட்டோம், வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து இன்னும் தேவையான அளவு சுண்டணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். வெயிட் பண்ணலாம். இப்போது தண்ணி ஓரளவு சுண்டிடுச்சு. இப்போ வந்து திருகின அரை மூடி தேங்காயை இதில் சேர்த்திக்கலாம்.
இப்போ நல்லா நல்லா இப்படி வந்து நல்லா எல்லா காய்கறிகளையுமே காயிலையும் நல்லா படுறாப்புல தேங்காயை வந்து நல்லா க பரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.